ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு மேஜர் பிரைம் டைம் சீரியலில் ஒரு மாசான நியூ என்ட்ரி கொடுத்துருக்காங்க நம்ம எல்லாரோடையும் one of the favourite actress. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க மருமகள் சீரியல். இப்போ வந்து கரண்ட் ட்ராக் பார்த்தீங்கன்னா, ஆதிரை அண்ட் பிரபு வந்து ஹனிமூன் போனாங்க இல்லையா ஏற்காடில். ஸோ அங்கே வச்சு பல திருப்பங்களோட கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. Because அன்எக்ஸ்பெக்டடாக ஆதிரை வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம்ல சிக்கி ஜெயிலுக்குமே போயிட்டாங்க. Because எஸ்பியோடைய சன் வந்து அவங்க கிட்ட தப்பாக நடந்துக்க வரும்போது அவங்க தள்ளி விடும்போது அவர் வந்து மண்டையில் அடிபட்டு இறந்து போயிடுறாரு. பட் அந்த பழி வந்து ஆதிரை மேலே விழுந்து அவங்க தான் மர்டர் பண்ணாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இப்போ சீரியல் மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் கண்டிப்பாக இதுல இருந்து மீட் எடுக்கிறதுக்கு ஒரு என்னை காப்பாத்துறதுக்கு ஒரு பர்சன் வருவாங்கன்ற மாதிரி ஆதிரை நம்பிக்கையோட இருக்கும்போது தான் டிஎஸ்பியா என்ட்ரி கொடுக்குறாங்க ஆக்ட்ரஸ் ராணி மேம். ஸோ இவங்கள நம்ம நிறைய சீரியலில் பார்த்துருந்தாலும் அவங்க பண்ண அந்த போலீஸ் ரோல்லாம் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக நம்ம மைண்டில் நின்றுட்டு இருக்கு. அவங்க பண்ண கேரக்டர் சந்திரகாந்தா அப்படின்ற ரோல் மறக்கவே முடியாது. Because back to back சரிகமால Roja and Chandralekha சீரியலில் இவங்க தான் வந்து அந்த போலீஸ் ரோல் ரொம்ப பாசிட்டிவாக பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சீரியலில் வெள்ளியாவுமே பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக இலக்கியா பண்ணி குவிட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வள்ளி சீரியல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பெரிய Gap-க்கு அப்புறம் இவன் எனக்கு தெரிஞ்சு பாண்டவர் இல்லம்க்குலாம் பிறகு ஒரு மாசான கம்பேக் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரைம் டைம் சீரியல்ல வந்திருக்காங்க. அதே சேம் போலீஸ் ரோல்ல அண்ட் பாசிட்டிவான கேரக்டர்ல தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ சடனாக அவங்கள பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆதிரை மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்க தற்காப்புக்காக தான் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த ப்ரூவ் பண்ணி ஆதிரையை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் இவங்களுடைய role through the serial continue ஆகுதா இல்லை ஜஸ்ட் இந்த ஒரு ஏற்காடு ட்ராக்காக மட்டும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஈவன் ப்ரோமோ பார்க்கும்போது அவங்க வாய்ஸ் மட்டும் எல்லாத்துலேயுமே சேம் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. பட் இந்த சீரியலில் வேற ஒருத்தவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சூட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. பட் போக போக நமக்குமே பழகிடும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.